അല്ലാമലൈക്കും വരഹമുല്ലാ വാർകാത്തു അലഹമില്ലാമീൻ കണ്യത്തിന് ഒരു അത്ഭുതമായ പഠിപ്പിക്കുന്നത് നാം പരിശുദ്ധമാ നമ്മുടെ എല്ലാ മെസീകും உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால் உலக வாழ்க்கையிலும் நிம்மதி இருக்கும் மௌத்தும் ராகத்தாக அமையும் கபூருடைய வாழ்க்கையும் நிம்மதியானதாக அமையும் மஷ்ஷரிலும் அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் நிழலை பெறலாம் சிராத் என்ற பாலத்தை வேகமாக கடந்து சுவர்க்கத்திலே இருக்கலாம் அதற்கு மாற்றமாக இதயம் கரை படிந்து விட்டால் எல்லாமே மோசமாகிவிடும் நிம்மதி இருக்காது நிறைய இருக்கும் நிம்மதி இருக்காது நிறைய சொத்துக்கள் இருக்கும் சந்தோஷம் இருக்காது போட்டி பொறாமை காழ்ப்புணர்வு வஞ்சகம் அடுத்தவன் நன்றாக இருப்பது நமக்கு பிடிக்கவே பிடிக்காது உதட்டில் மாத்திரம்தான் சிரிப்பை வைத்திருப்போம் உள்ளம் நிறைய நெருப்பை வைத்திருப்போம் அடுத்தவனை பார்த்து கை கொடுத்து சிரித்து முகத்தில் வாழ்த்தி அனுப்பிவிட்டு பின்னால் அவனை பற்றி மோசமாக பேசுவோம் நிம்மதியாக தூங்க முடியாது நிம்மதியாக வாழ முடியாது எனவே நம்முடைய உள்ளங்களை பரசுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படையான நோக்கமாக இருக்கிறது நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லம் அவர்கள்தான் மிக பரிசுத்தமான இதயத்திற்கு சொந்தக்காரர் அந்த அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடத்திலே சுஜூதில் இருந்து கொண்ட ஒரு துவாவை அதிகமாக கேட்பார்கள் அந்த துவாவை நாமும் மனப்பாடம் செய்து கேட்க வேண்டும் அந்த அல்லாஹும் என்னுடைய இதயத்திற்கு தக்குவாவை தருவாயாக என்னுடைய இதயத்தை நீ பரிசுத்தப்படுத்துவாயாக அந்த இதயத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு நீயே சிறந்தவன் நீயே அதன் பொறுப்பாளனாக இருக்கிறாய் என்று அவர்கள் தன்னுடைய சுஜூதுகளில் அதிகமாக கேட்பார்கள் அல்லாஹ்ம ஆத்தி நர்சீ தக்குவாஹா வ ஜக்கிஹா அன் த ஹை உமன் ஜக்காஹா அந்த வலியுஹா வமௌதாஹா யா அல்லாஹ் என்னுடைய இதயத்திற்கு தக்குவாவை தருவாயாக என்னுடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக இதையுடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்துவதில் நீதான் சிறந்தவன் அந்த இதயத்தின் பொறுப்பாளனாக அதிகாரியாக நீயே இருக்கிறாய் என்று கேட்பார்கள் எனவே அல்லாஹுடைய தூதர் பரிசுத்தமான இதயத்தோடு இருந்த அந்த மனிதர் இப்படி துவா செய்தார்கள் என்றால் நாம் எவ்வளவு துவா செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹூ இங்கே சொல்லப்பட்ட செய்திகளை உள்வாங்கி சிந்தித்து அதற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நம் அனைவருக்கும் தோகை செய்வானாக வப்பா